நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் மிக குறைந்த விலையில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்லா ஹச்சப்பில் மாடு வந்து இரண்டாம் ஈத்துன்னு சொல்லியிருக்காங்க. கன்று போட்டு மூன்று நாட்கள் ஆகுது. என்ன கன்றுன்னு கேட்டிங்கன்னா கிடாரி கன்று ஈன்றிருக்கு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இன்னும் சீம்பால் முறையில் சீம்பால் தான் கறந்துட்டு இருக்குது. கறவை திறனை பொறுத்தவரை ஒரு ஆறு ஆறு பன்னிரெண்டு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி மாட்டுக்கும் சரி கண்ணுக்கும் சரி ரெண்டுக்குமே சுழி தவறலாம் எதுவும் இல்லை. சுழி சுத்தமான மாடுங்கன்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்ப தேவைக்கு யூஸ்ஃபுல்லான மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடு. எல்லா ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. ஒரு பாய்ச்ச குணம் இல்லாத ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். அதனால் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த மாடும் கன்று இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்திட்ட கார்த்திக் என்ற நண்பர் தான் அங்கே இருக்குது. டிரான்ஸ்போர்ட் வசதி கூட பண்ணி கொடுத்துருந்தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை ஒரு ஐம்பத்தி ஒம்போதாயிரம் சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி ஒம்போதாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிப்பு உண்டுன்னு தான் மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்கள். இது போல் விற்பனை பதிவு வேணும்னா நம்மளோட சேனலோட நம்பரை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாங்க.